நம்ம எட்டையபுரத்து வியாபாரிண்ணே. நம்மகிட்ட வந்து ஒரிஜினல் தரமான ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி கிடைக்கும்ண்ணே. ஆமா, இப்போதைக்கு வந்து ஒரு 100 குட்டி தரமான குட்டி ஒரிஜினல் குட்டி வந்திருக்கு. நல்ல நீல வாழமான குட்டி, அந்த மாதிரி ஒரு கலரான குட்டி வந்திருக்கு. பார்த்தவொடனே யாருக்கும் பிடிக்கும். வளர்த்தாலும் உங்களுக்கு மாசத்துக்கு ஒரு 1000 ரூபாயிலிருந்து 1100 கண்டிப்பான முறையில் வந்து அந்த மாதிரியான குட்டி வந்து நம்ம கிராமத்துல இன்னைக்கு தேடி பிடிச்சி நல்லா தெளிவான குட்டியை பார்த்து எடுத்துட்டு வந்திருக்கிறேன். யாருக்கு கொடுத்தாலும் நல்லா பெனிஃபிட், நல்லா ரிசல்ட் நல்லா இருக்கும்ண்ணே. ஒரு இப்போ நீங்க குறைஞ்சது ஒரு 5 குட்டி கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து கொடுத்துடலாம்ண்ணே. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலும் கொடுத்துடலாம்ண்ணா. பாண்டிச்சேரியில இருந்து கேட்டாலும் கொடுத்துடலாம், இல்ல கன்னியாகுமரியில இருந்து கேட்டாலும் கொடுத்துடலாம், சென்னையில இருந்து கேட்டாலும் கூட கண்டிப்பா கொடுத்தா. கிருஷ்ணகிரி எங்க வீட்டு வாசல்ல கொண்டு வந்து இறக்கி விடலாமே.
வீட்டு வாசல்ல கொண்டு இறக்கிடலாமா?
குறைஞ்சதான மினிமம் 5 குட்டி, 5 குட்டியில இருந்து 500 குட்டி வரை கேட்டாலும் கண்டிப்பா கொடுக்கலாம்ண்ணே.
எத்தனை மாசம் குட்டிகள்மா இதெல்லாம்?
எல்லாமே குறைஞ்சது இப்போ வந்து 5 மாசம் குட்டி கொடுக்குறேன். ஏன்னா மழை காலமா இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே இப்போ வந்து தரமான குட்டியை கொடுக்குறது 5 மாசம் குட்டி தான் கொடுக்குது. கொஞ்சம் வந்து குறைஞ்சது ஒரு 13 கிலோ வாங்குனீங்கன்னா அந்த குட்டி வந்து நீங்க ஒரு 5 மாசம் வளர்த்தீங்கன்னா அந்த குட்டி ஒரு 25ல இருந்து 20-30 கிலோ வரை வந்துடும். அந்த அளவுக்கு குட்டி வெயிட் ஏறும். ஏன்னா சிறு 5 மாசம் குட்டி வரை தான் வெயிட் கம்மியாயிரும். அதுக்கடுத்து குட்டி சட சடன்னு வெயிட் ஏறிடும். ஏன்னா அதனால தான் 5 மாசம் குட்டி கண்டிப்பான மாதிரி மேல கொடுக்குறது. ஆனா இந்த குட்டியில உள்ள தாய் தாப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே நின்று அப்படி செத்த மூஞ்ச நின்று பாத்துட்டு போவாங்க. ரோட்ல யாரு வண்டியில போனாங்கன்னா அந்த தாய் தாப்பன் அப்படி பாத்துட்டு போவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆட்டோல குட்டி தாய் தாப்பம் இந்த மாதிரி வரும் குட்டி.
நல்லா நெஞ்சு வருத்துக்கிறோமா?
ஆனா நம்மளுக்கு வந்து எட்டையாபுரத்து பக்கத்துல தான் நம்ம எட்டையாபுரத்துல சுத்தி லோக்கல்ல தான் எடுக்கிறதுன்னு. அதனால குட்டி வந்து எந்த குட்டியுமே சோட சாப்பிட போறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம அப்படி குட்டி எடுக்கிறதே கிடையாது. இன்னைக்கு 8 வாரம்னா இந்த குட்டி அடுத்த வாரம் தான் நம்ம கொடுப்போம். ஏன்னா நம்ம பண்ணையில வந்து ஒரு வாரம் வச்சிருந்து எந்த குட்டி நல்ல குட்டி எல்லாம் பிறக்கி எடுத்து தெளிவான குட்டி தான் கஸ்டமருக்கு கொடுக்கறதுன்னு. ஆனா இப்ப நம்ம ஊரை சுத்தி பாத்தீங்கன்னா பூராமே கொடியாடு வேலியாடு தான். ஆமா, அதனால நீங்க ஒரு 10 ஆடு வாங்கி பார்த்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு வேலைக்கும் போக வேண்டாம்ண்ணே. நீங்க அப்படியே நம்ம 2 வேப்ப குலை, ரெண்டு அவத்தி குலை, 2 மஞ்சள் குலை நீங்க பிறக்கி போட்டு மாசம் கண்டிப்பா 10 ஆடு வளர்த்தீங்கன்னா 10,000 கூடயே கிடைக்கும்.
10 ஆடு வளர்த்தா 10,000 ரூபாய் சம்பளம் கிடைக்குமா மாசம்?
ஏன்னா எந்த குட்டி எடுத்தாலுமே ரேட்டு 8 ரூபா 7 ரூபாய் குறைஞ்சி எங்கேயுமே குட்டி வாங்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு குட்டி நம்ம கொடியாட்டு குட்டிக்கு அவ்வளோ ஒரு மார்க்கெட்டிங்கா இருக்கு. தமிழ்நாட்டுல எங்கனாலும் நீங்க வந்து சேல்ஸ் பண்ணாலும் நம்ம கொடியாட்டுக்கு ரிட்டர்ன் ரீவேல்யூஷன் உண்டு. கொடியாட்டு குட்டி வாங்கிட்டு போய் அங்க போய் விற்க முடியாது எதுவுமே நினைக்க வேண்டாம். தமிழ்நாட்டுல எங்க போனாலும் நம்ம கொடியாட்டு குட்டி எங்கனாலும் மார்க்கெட் உண்டு.